இந்த நாளிலும் கூட அருமையான சகோதரன் ஜஸ்டின் மாசிலா உம்மை காதலே என்ற பாடலை அவர் பாடி, ஒரு சினிமா பாடலை மெட்டுக்கட்டு பாடி அதை ஒரு ஃபுல் ஃபீட்டில் பிரசங்க பீடத்தில் அவர் வெளியிட்டு, அது ராகம் எப்படி வேணாலும் இருக்கலாம், வார்த்தைகள் தான் தவறாக இருக்கக்கூடாது என்று சொல்லி அதற்காக ஒரு மூத்த ஊழியக்காரர் ஐயா பெர்க்மான்ஸ் அவர்களையும் இழுத்து அதில் தேவ நாமத்தை தூஷிக்கும்படிக்காக அவர் பப்ளிக்கில் சில காரியங்களை செய்ததை சில நாட்களுக்கு முன்பாக வைரலான வீடியோவின் மூலம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நான் சொல்ல விரும்புவது என்ன என்றால், ஊழியக்காரனுக்கென்று ஒரு தகுதி இருக்கிறது. ஊழியக்காரன் எதை எங்கே செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அவன் எப்படி இருக்க வேண்டும். ஏனென்றால் ஊழியக்காரன் ஒரு 10 நீதிமான்களை உருவாக்கக்கூடியவன், 10 பரிசுத்தவான்களை உருவாக்கக்கூடியவன். அவனுடைய வேலை பாவியை உருவாக்குவதல்ல, தன்னை ரோல் மாடலாக்கி அதற்கு பின்னே ஒரு கூட்டத்தை உருவாக்குவதல்ல. இங்கே ஜஸ்டின் செய்வதை நாம் பார்த்தோமானால், தனக்கு ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கவும் தன்னை ஒரு பெரிய நடிகராக அவர் எடுத்துக்கொண்டு அதற்கு பின்னே ஒரு அநேக கூட்டங்களை அவர் வேறு விதமாய் திசை திருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. வேதத்தின்படி நாம் அநேக இடத்திலே பார்த்தோமானால் இது தவறான ஒரு காரியம். அவர் சொன்னார், எல்லா பரிசுத்தவான்களும் அப்பொழுது சினிமாவை பார்த்திருக்கிறார்கள், அதனாலே இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது அப்படின்னு சொன்னார். ஒரு சினிமா பாட்டு உலகம் முழுவதும் காதுகளிலே ஒலித்து கொண்டிருக்கிறது. டீ கடையில, பஸ்ஸில், போகிற வழியில, வருகிற வழியில, எல்லா இடத்துலையும் சினிமா பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு பெரிய சினிமா போய் தியேட்டர்ல உட்காந்து பார்த்து தான் இந்த பாடலை கேட்டுட்டு வரணுங்கிற ஒரு அவசியம் ஒன்றும் இல்லை. இது புத்தியீனமான காரியம், தெரியாமல் பேசுகிறார். ஆனால் சின்ன வயது குழந்தையிலிருந்து பெரிய பிள்ளைகள் வரைக்கும் இன்றைய தினத்துல எல்லார் வீட்டிலையும் டிவி இருக்கிறது. டிவியில நியூஸ் போடும்போது அநேக நேர பாடல்களை இங்கும் அங்குமாய் பிளாஷ் பண்ணுகிறார்கள். மற்ற காரியங்களை செய்யும் போதும், ஒரு ஸ்போர்ட்ஸ் ஓடும் போதும் அநேக விளம்பரங்களை போடுகிறார்கள். இப்ப நிறைய காரியங்களில இப்பொழுது சினிமாவை திணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் திணிப்பது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கு கிறிஸ்தவன் திணிப்பதுதான் அதிகமான காரியங்களாய் மாறிவிட்டது. ஏனென்றால் மக்களை பிரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் கிறிஸ்தவனுக்கு அதிகமாய் மாறி போனதுனாலே, தேவனை பிரியப்படுத்த வேண்டிய இடத்துல மக்களை பிரியப்படுத்துவதனாலே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அருமையான சகோதரன் ஜஸ்டினும் கூட இதே தான் செய்திருக்கிறார். அவர் இதற்கு மறுப்பு சொல்வது தெய்வீகமான காரியம் அல்ல.
அநேக பரிசுத்தவான்கள் இதற்காக காரியங்கள் செய்திருக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு நீ போட்டுக்கிற ஷூல இருந்து, இன்னைக்கு போட்டுக்கிற நீ ஸ்டேஜில இருந்து, நீ நிக்கிற இடமிலிருந்து அநேக பரிசுத்தவான்கள் போடப்பட்ட கர்த்தருடைய சமூகத்துல முழங்கால நின்று அவர்கள் போடப்பட்ட பிச்சையில தான் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் உண்மையாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லாமல் இன்றைக்கு யாரும் கிறிஸ்துவத்தை மேன்மைப்படுத்த முடியாது அநேக இடங்களிலே. காரியம் என்னவென்றால், வேதமும் தெளிவாய் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இன்னமும் உனக்கு எம்ஜிஆர் நீ ரசிகனாயிருந்து, இன்னமும் விஜயோட ரசிகனாயிருந்து, இல்ல அஜித்தோட ரசிகனாயிருந்து, இன்னும் சபைக்குள்ளே நீ வந்ததுக்கு பிறகும் அந்த பழையவைகள் உன்னை விட்டு ஒழிந்து போகாமல் இன்னும் அதே காரியங்களை சபைக்குள்ளே செய்ய வேண்டும் என்கிற ஒரு நீதி உனக்குள்ளே வந்து விட்டால் நீ எப்படி தேவனை பிரியப்படுத்த முடியும்? தவறான முன்னுதாரணம். இதை தயவு செய்து சகோதரன் மாற்றிக்கொள்ள வேண்டும். இது கிறிஸ்தவத்துக்கு எதிரான காரியம். அவருடைய இரண்டாவது வீடியோவை பார்த்ததுனாலே நான் இப்போது பேச நேரிடுகிறது. இது தவறு. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. புத்தியுள்ள ஆராதனை எது என்று வேதம் தெளிவாய் ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் தெளிவாய் சொல்லுகிறது. அந்த 1ஆம் வசனத்தில் அப்படியே சொல்லப்பட்டு 2ஆம் வசனத்தில் இப்படியே சொல்கிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல். ஏன் உனக்கு சினிமாக்காரோட வேஷம்? நீ கிறிஸ்தவன் தானே, நீ ஊழியக்காரன் தானே, ஏன் எவ்வளவு பரிசுத்தவான்களுடைய வேஷம் இருக்கு, அதை தரித்துக்கொள். அதை தரித்துக் கொண்டு கர்த்தருக்காக ஆடு, ஓடு, ஒடியா, எதை வேணாலும் செய். ஆனா கர்த்தருடைய நீதியை பேசு. எதுக்கு உனக்கு அந்த டான்ஸ், எதுக்கு உனக்கு அந்த காரியங்கள் தேவையில்லாம? அது எத்தனை வாலிப பிள்ளைகளை மயக்கி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பிள்ளைகளை தேவையில்லாத காரியங்களுக்கு நேராக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிய முடியுமா? எனவே வேதம் சொல்வதற்கு இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்ய ஆராதனை. அவர் சொல்றாரு, பரிசுத்தவான்கள்லாம் ஹெச் ராஜா போன்றவர்கள் என்று சொல்லி ஒரு பரிசுத்தவானை ஒரு விக்கிரக ஆராதனையில முன்னுதாரணமா இருக்கிற தெய்வீகத்துக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒருத்தனுடைய அடையாளப்படுத்தி பேசுகிற ஒரு காரியம் தெய்வீகத்திற்கு ஏத்தது அல்ல. நீ செஞ்சது சினிமா பாட்டை எடுத்து போட்டு நீ கர்த்தருடைய நீதினு சொல்ற. நாங்க அது கர்த்தருடைய நீதி இல்லைன்னு சொல்றோம். அந்த நீதியை நீ யாரோட ஒப்பிட்டு அந்த பரிசுத்தவான்களை பேசுற? ராஜாவோட பேசுற. ஆன்டி இண்டியன் என்ன, இதெல்லாம் தவறான காரியம். ஜஸ்டின் அவர்கள் மிக நேர்த்தியாய் நீங்கள் வர்ஷிப் செய்றீங்க, மிக நேர்த்தியாய் பாடல் பாடுறீங்க, மிக நேர்த்தியாய் உபதேசம் பண்ணுகிறீங்க. உபதேசத்தை விகர்பம் இல்லாமல் கொடுக்க வேண்டும் என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது.
அப்போ இந்த காரியங்களில நீங்கள் உங்களை சற்று நீங்கள் நிதானித்து அறிய வேண்டும். படம் பார்த்துட்டு வந்து யாரும் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு இருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாம் ஆதியில படம் பார்க்காதவர்கள் அல்ல. எல்லாரும் எல்லா சினிமாவையும் பார்த்துட்டு எல்லா காரியங்களையும் பண்ணிவிட்டு தான் பரிசுத்தமாகி பரலோகத்துல இருந்து கர்த்தருடைய நீதிக்காக இன்னைக்கு வந்து பரலோகத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு நீங்க பேசுகிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்ல தெரியாம பேசுறீங்களா புரியல. அதனால தயவு செய்து இதை மாற்றிக்கொள்ளுங்கள். இதற்கு திரும்ப திரும்ப ஒரு வீடியோ போடாதீர்கள். இது அநேக வாலிப மக்களை கெடுத்து கொண்டக்கூடிய ஒரு காரியங்களாய் இருக்கிறது. இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். இந்த பொல்லாத பிரபஞ்சத்தினுடைய வேஷத்தை தரிச்சுக்கிட்டு என்னமோ ஒரு காரியங்களை செய்யாதீங்க. ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதித்திலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன் வேதம் சொல்கிறது. அதனால நம்ம செய்ய வேண்டிய வேலையை சாத்தானையும் உள்ள வச்சு செஞ்சிட வேண்டாம். தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய வேண்டியவன் தேவனுக்கு பிரியமான காரியங்களை மாத்திரம் செய்ய வேண்டும். சாத்தானை உள்ள கொண்டு வந்து வச்சு அவனுடைய நீதிக்காக அதை புரட்டி அதை 10 பேரை நம்ப வச்சு தேவையே இல்லை. இது நீ யாரு? நீ ஆண்டவருடைய மனுஷன், நீ ஆண்டவருடைய நீதியை பேசக்கூடியவன், அநேக ஜனங்களை விடுதலையாக்கக்கூடியவன். அந்த காரியங்களை விட்டுட்டு வேறு விதமாய் திசை திருப்பி வேறு விதமாய் மக்களை கொண்டு போக வேண்டாம். தயவு செய்து இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இந்தந்த காரியங்களில நீங்கள் கர்த்தரிடத்துல கேளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு அதை வெளிப்படுத்துவார். இதை என்னுடைய அட்வைஸா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.